Hello connect channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது ஒரு புது அனுபவம், அது மட்டும் இல்லாமல் ஒரு சோகமான நிகழ்ச்சியும் பார்க்க போகிறோம். சார் அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்றதை உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பி நம்புகிறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். பிரபல பாலிவுட் நடிகர் நம்மளோட பங்கஜ் திரிபாதி, அது மட்டும் இல்லாமல் அவர் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட உறவினர் ராகேஷ் திவாரி, அது மட்டும் இல்லாமல் இவங்களோட தங்கச்சி பங்கஜன், இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீகாரி போகிற வழியில் ஒரு சாலையில் ரொம்பவே வந்து நீண்ட பயணம் மேற்கொண்டுட்டு இருந்திருக்கிறாங்க. திடீர்னு வந்து அவங்களோட கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்துட்டுருக்கு. ஸோ கட்டுப்பாட்டை இழந்த கார் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் இருந்த டிவைடர், அதாவது மெட்டல் டிவைடர் கிடையாது, இட்ஸை வந்து சிமெண்ட் டிவைடர். ஸோ அந்த டிவைடருக்குள்ளே கார் புகுந்து கிட்டத்தட்ட வந்து பாதியாக வந்து நொறுங்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ராகேஷ் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சகோதரி பங்கஜ் ரெண்டு பேருக்குமே வந்து செமையாக வந்து அடிபட்டிருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் இவங்க ரெண்டு பேருமே வந்து பக்கத்தில் இருக்க மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக அழைச்சி சென்றிருக்காங்க. போகிற வழியிலே வந்து பரிதாபமாக ராகேஷ் அவர்கள் உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற செய்தி எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சகோதரிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்பவே வந்து அடிபட்டிருக்கதாகவும், அதுவும் மெயினாக கால் தான் ரொம்பவே வந்து அடிபட்டிருக்கதாகவும், அவங்களால அந்த காலை அசைக்க முடியல, தூக்க முடியல அப்படின்றதுனால காலுக்கு கிட்டத்தட்ட அறுவை சிகிச்சை மேற்கொண்டே ஆகணும் அப்படின்றதுனாலையும் அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நாள் அட்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்டு வந்து நடிகர் பங்கஜ் திரிபாதி ரொம்பவே வந்து கண்ணீர் மல்க வந்து அழுதுருக்காரு, அவரோட சகோதரர் ராகேஷ் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இதுதான் சோசியல் மீடியா ரொம்பவே ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு, ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய பிரபலங்கள் இவங்களுக்கு வந்து இப்போ இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க, வீட்டுக்கு வந்து அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற மக்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட anandaraj சார் கிட்டத்தட்ட வந்து tamil சினிமாவில் ஒரு பெரிய முன்னணி வில்லன் அப்படின்ற ஒரு கேரக்டரில் அவர் வந்து இருந்துட்டு இருப்பார். கிட்டத்தட்ட 90s kids எல்லாருக்குமே வந்து ஆஹா anandaraj அவர்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து சாப்பாடு ஊட்டுறதே அவரை காமிச்சு தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து மிரட்டக்கூடிய ஒரு முகத்திரையை வச்சிருக்கிறது தான் நம்மளோட anandaraj அண்ணன். அப்படி இருக்கும் சமயத்தில் திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பிரபல ஃபேமஸான டைலாக் அடங்கொப்பா தாம்பரம் மாதிரியில் தலைமுழுக, இந்த டைலாக் வந்து ரொம்பவே வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேமஸான டைலாக், காமெடியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து ஒரு ஃபன் மூடில் இருந்தாலுமே கூட ஒரு டெரரான டைலாக் அந்த காலத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டைலாக்கோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நம்ம அர்ஜுன், சிம்ரன் இவங்களாம் சேர்ந்து நடிச்சிருந்த படம் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு திரையுலகமே சேர்ந்து நடித்த படம் தான் ஏழுமலை. இந்த படத்தில் தான் வந்து அந்த டைலாக்கை வந்து அவர் முதல்ல முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தார். அதை கேட்கும்போதே ஆடியன்ஸ்லாம் ஆல்ரெடி என்ன இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த படம் ஓடுறதுக்கு ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த படத்தில் நிறைய மியூசிக்லாம் வேறு செஞ்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அர்ஜுன் சார், நம்மளோட திருச்சி சிம்ரன் மேடம் இவங்களுக்காக வந்து பார்த்தவங்களும் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த டைலாக்காகவே அந்த படம் வந்து தனிப்பட்ட முறையில் ஓடுச்சு அப்படின்றனால அது அவரோட ஐகானிக் டைலாக்காக மாறிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பபி.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.